கொடைக்கானலில் தரமற்ற முறையில் தார் சாலை அமைக்கப்பட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஹரிஹரன். ஹரிஹரன், பொதுமக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவாக இருக்கிறது? கள நிலவரம் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கொடைக்கானல் அப்சர்வேட்டரி செல்லும் சாலையில் இருந்து அப்பர் லேக் பகுதிக்கு செல்லும் சாலை குண்டும் குழியுமாக பல நாட்களாக இருந்து வந்ததை தொடர்ந்து நகராட்சி நிர்வாகம் சார்பாக கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக புதிய சாலை அமைக்கும் பணி நடைபெற்றது. இந்த தார் சாலை அமைத்து 48 மணி நேரம் கூட ஆகவில்லை எனவும், ஆனால் அமைக்கப்பட்ட சாலை முறையாக அமைக்கப்படவில்லை எனவும் இந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். குறிப்பாக அரை இன்ச் அளவிற்கு மட்டுமே இந்த பகுதியில் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், சாலையில் அமைக்கப்பட்ட பகுதியில் கைகளில் அள்ளினால் ஜல்லிக்கற்கள் வெளியே வருவதாகவும் குற்றம் சாட்டினர். மேலும் இந்த பகுதியில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா வாகனங்கள் மற்றும் உள்ளூர் பொதுமக்கள் சென்று வருவதால் இந்த சாலை அதிகாரிகள் உரிய ஆய்வு மேற்கொண்டு உரிய முறையில் சாலை அமைக்க ஆய்வு மேற்கொண்டு சாலை அமைக்க நகராட்சி நிர்வாகம் பரிந்துரை செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.